நம்ம கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள சுபா நகர். சுபா நகரில் நேராக உள்ளே வந்தால் உண்ணாமலை கல்லூரி, இதுதான் college, Unnamalai college, engineering college Unnamalai. இது என்ன ஏரியானா சிவசக்தி ஏரியாம்பாங்க. சுபா நகருக்குள்ளே சிவசக்தி உண்ணாமலை கல்லூரிக்கு எதிர்த்தாப்புல நல்லா 60 அடி ரோடு. இந்த ரோடு வந்து இந்த வீடியோவில் பார்க்குறோம்னா இது வந்து 60 அடி ரோடு. நம்ம பார்க்க வந்த இடம் வந்து இதுதான். அந்த பச்சை கலர் கல் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். மொத்தம் 25.75 செண்டு, 25.75 செண்டுங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு கேஸ் குடோன் போடலாம், ஒரு தொழில் சம்மந்தமாக நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். 25.75 செண்டு மொத்தம். முகப்பு வந்து 86 அடி இருக்குது. நம்ம ரோட்டு முகப்பு 86 அடி இருக்குது. இது 60 அடி ரோடு. இந்த ரோடு வந்து 60 அடி. இன்றைக்கி மண் பாதையாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் ரோடு வந்துடும். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மொத்தம் 26 செண்டு இந்த இடம்தான். 60 அடி ரோட்டில் 25.75 செண்டு. முகப்பு வந்து 86 அடி இருக்குது. நீங்கள் இப்போ இதை வாங்கி போட்டு பின்னாடி ஒரு 3 செண்டு 2.5 செண்டுன்னு பிரித்து விற்றா கூட ஒரு நல்ல அமௌண்ட்டு. இப்போ வேல்யூஷன்னு இப்போ ஒரு செண்டு விலை வந்து 3000 ரூபா சொல்லுதாங்க. நீங்கள் நேரில் வாங்க, ரேட்டு பேசிக்கலாம். நம்ம இடத்துக்கு எதிர்த்தாப்புல ஏதோ ஒரு பில்டிங் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா காலேஜுக்கு அப்படியே எதிர்த்தாப்புல, நம்ம இடத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு பில்டிங் வருது. நல்லா 60 அடி ரோட்டில் 25.75 செண்டு 3000 ரூபா சொல்லுதாங்க. ரேட்டு பேசிக்கலாம், நேரில் வாங்க. இடம் பிடிச்சின்னா நம்ம ரேட்டு பேசிக்கலாம். 60 அடி ரோட்டு மேலே இருக்குது. சுபா நகரில் உள்ள சிவசக்தி நகர் இது வந்து. வேணுங்கிறவங்க என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ரேட்டு பேசிக்கலாம். 3000 ரூபா சொல்லுதாங்க, நம்ம ரேட்டு பேசிக்கலாம். அந்த பச்சை கல் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான். இதுலேருந்து அப்படியே நேராக அங்கே போனால் அங்கே ஒரு கல் இருக்குது. முகப்பு 86 அடி இருக்குது. மொத்தம் 25.75 செண்டு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு இடங்க, விட்டுறாதீங்க. ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரேட்டு போகும். நம்ம பிரித்து பிரித்து விற்றாலுமே நல்ல அமௌண்ட்டு நமக்கு பின்னாடி பார்த்துடலாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Okay, thank you.